அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மெய்யான தேவனும் மகாதேவனும் ஆம் சர்வத்துக்கும் மேலான தேவனும் என்னெடுக்கும் ஏக தேவனாக இருக்கிற ஆண்டவராக இயேசு நாமத்தில் உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தை நேரம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் எங்களை அழைத்து கடைசி காலத்தில் மறைக்கப்பட்ட உண்மையான சங்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். விசேஷமாக இயேசப்பா யார் என்கிற ரகசியத்தை இந்த நாட்கள் தொடர்ந்து உங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதை தயவுசெய்து அசட்டையாக நினைக்காதீங்க. இது ஒரு மனுஷனால் கொடுக்கப்பட்ட ஊழியம் அல்ல. ஏசப்பாவே நேரடியாக என்னை அழைத்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கொடுக்கப்பட்ட போல் அப்போஸ்தலருக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஊழியத்தை நேரடியாக கொடுத்தாரு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் சொல்ல உண்டு. இந்த உண்மையான சத்தியத்தை அறிவித்து உங்களை வருகைக்கு ஆயத்தப்படுத்துகிற இந்த வார்த்தை மட்டும் செவி கொடுத்து தயவு செய்து கேட்கும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு பரிசுத்தாவி என்பது என்ன? எங்கே பார்த்தாலும் ஆவியானவரே ஆவியானவரே ஆவியான சத்தத்தை கேட்கிறோம். ஆனால் இயேசுங்கிற வார்த்தையை காணப்படவில்லை. இதை குறித்து ஒரு தெளிவான ஒரு காரியம் இந்த சின்ன ஒரு சுருக்கமான நேரத்தில் அறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்தாவி என்பது என்ன பாருங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்கிறது, தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருந்தால், அப்படியானா கிறிஸ்துவின் ஆவி தான் பிதாவாகிய தேவனுடைய ஆவி. அப்படியானா இயேசு கிறிஸ்து தான் அந்த பிதாவாகிய தேவன் என்பதை எவ்வளவு அருமையாக சொல்லிவிட்டார் பாருங்க. அவருடைய ஆவி தான் பரிசுத்த ஆவி. ஆமென். தயவு செய்து உங்களுடைய கண்கள் திறக்கப்படட்டும். 2 கொரிந்தியர் 3:17 பார்க்கிறோம். இந்த வார்த்தையின்படியாக கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆவியான வேற ஒரு ஆள் அல்ல. கவனிங்க, நமக்கு ஒரே ஒரு கர்த்தர் தான் உண்டு. உபாகமம் 6:4 சொல்கிறது, கொடுக்கப்பட்ட பிரதான கட்டளை, இஸ்ரவேலே கேள், நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக. அந்த பிதாவாகிய தேவனை சொல்ல ஏசாயா 42:8 நான் கர்த்தர், இது என்னுடைய நாமம், என் மகிமை வேற ஒருவனுக்கும் கொடுக்க மாட்டேன், இரண்டாவது மூணாவது நபருக்கு கொடுக்க மாட்டேன். <laughs> அந்த பிதாவாகிய கர்த்தர் தான் இயேசுவாக மாம்சத்திலே தீர்க்கதரிசி வெளிப்பட்டபடியினால அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று அழைக்கப்பட்டார். இந்த கர்த்தராகிய கிறிஸ்து இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார், இயேசு என்று பெயரிடுவாயாக. ஆமென். அப்படியானால் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் பாருங்க, அந்த பிதாவாகிய தேவனுக்கு கொடுக்கப்பட்ட நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. யாரும் கொடுக்கல, அவர் தனக்கு தானே நாமத்தை எடுத்துக்கொண்டார், மேலான நாமம்.
அவர் பரலோகத்துக்கு ஏறி போகும்போது உங்களை திக்கற்றவர்களாக விட உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்ன வார்த்தையின்படியாக பெந்தெகோஸ்தே நாளில் நான் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஏசப்பாவுடைய ஆவிதான் பிதாவாகிய தேவனுடைய ஆவி. தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றினார். எல்லாரும் பரிசுத்தாவி பெற்றுக் கொண்டார்கள். அந்நிய பாஷை பேசி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். ஆம், அதான் அந்த கர்த்தருடைய ஆவியே ஊற்றப்பட்டபடினால்தான் இந்த கர்த்தரே ஆவியானவர். அடுத்த பார்த்து கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னு சொன்னால் பாருங்க, அது மட்டும் முக்கியமான வார்த்தை 1 கொரிந்தியர் 15:45. இந்த வார்த்தை உங்கள் கண்களை திறப்பதாக. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார். ஆமென். பிந்தின ஆதாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஆம், பிதாவாகிய தேவன் மாம்சத்தில் இயேசு வெளிப்பட்டார், பரிசுத்தாவி கொடுத்தார். இப்போ அந்த ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து யாராக இருக்கிறாராம்? பிந்தின ஆதாமாய் இயேசு கிறிஸ்து நம்மை உயிர்ப்பிக்கிற ஆவியானார். அப்படியே ஆவியானார். ஆவியானவர் என்பது யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இரண்டாவது நபர் அல்ல, மூன்றாவது நபர் அல்ல, கர்த்தரே ஆவியானவர். அந்த கர்த்தரே ஆவியானவர். அந்த கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. அவர் ஏக தேவன், ஒரே தேவன், மூன்று தனிப்பட்ட நபர் எங்க திரியேக உபதேசத்துக்குரிய மூன்று நபர்கள் ஒரு நபர் அல்ல, அவர் ஏக தேவன். சங்கீதம் 136:4 பழைய ஏற்பாட்டிலே தாவீது சொல்லிவிட்டான். நூற்றுக்கணக்கான வசனங்கள் உண்டு. ஒருவராய் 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 பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அப்படியானால் ஏன் ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார்? நான் பல தடவை சொல்லிட்டு இதை அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்து, அந்த பரிசுத்த ஆவி தம்முடைய ஆவியின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறபடினால ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறாரே ஒழிய அவர் ஒரு தனிப்பட்ட தேவன் அல்ல, தனிப்பட்ட நபர் அல்ல. ஆமென். எப்படி ஆவியில போய் காவலுள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணாரோ அதே ஆவியை நமக்கு கொடுத்து அந்த ஆவியின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார், இந்த ஜனத்தோட பேசுகிறார். அதனால்தான் ஆவியானவர் என்று பெயர். அவர் இன்னொரு ஆள் அல்ல. அப்படியான ஒரே தேவன் மூன்று தனிப்பட்ட நபர்களாக தேவர்களாக இருக்கிற என்கிற திரியேக உபதேசம் மிகவும் தவறு. அது துருபதேசம், அது விக்கிரக வழிபாட்டு உபதேசம். அது ஒரு நாள் உங்களை மணவாட்டியாக முத்தரிக்காது, அதை நம்மை வேறு விதமாக முத்தரிக்கும். ஆண்டோட வருகையில புத்திலாத கன்னிகளாக நம்மை கைவிட்டு விடும் இந்த பொல்லாத திரியேக உபதேசம். அது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்த அந்த உண்மையான ரகசியத்தை அறிந்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆயத்தம் பண்ணி ஆசீர்வாதம் ஞானஸ்நானம் பூரண அபிஷேகம் மூலமாக பெற்று மணவாட்டியாக முத்தரிக்கப்பட்டு ஆண்டோட வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்தணும்னு சொல்லி உங்களை கெஞ்சி மன்றாடி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்க மூலமாக கொடுக்கிற இந்த உண்மையான சத்தியத்தை தயவு செய்து அசட்டை பண்ணாதீங்க, செவி கொடுங்க. என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் என்னத்திலே கேட்கும்படியாக அன்பாக கேட்கிறேன். இப்போது இன்னைக்கு கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தையின்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்த ஆவியின் மூலமாக அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையை கேளுங்க. இது முழுக்க முழுக்க இயேசப்பாவோட வார்த்தை. இதுதான் இந்த உண்மையான சத்தியத்தை நிரூபிக்க கர்த்தர் கிருபையாக கொடுக்கப்பட்ட ஒரு வாரம். ஏசாயா 28:11-12 சொல்கிறது, பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோட பேசுவார். இது சபையில மட்டும் இல்லை, சபையில் கொடுக்கப்பட்ட ஒரு காரியம் மட்டும் இல்லை, இது பொதுவாக ஜனங்களோடு பேசுவார். இதுவே இலைத்தனம் இலைப்பாற பண்ணத்தக்க இலைப்பாறுதல். ஆனால் இதுதான் ஆறு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்ப என்ன, ஜனத்தோட பேசுகிறார். கடைசி காலத்தில் அந்நிய பாஷை வியாக்கியானத்தின் மூலமாக ஜனத்தோட பேசுவார். அதுதான் அந்த வார்த்தை, அந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார். ஆனா நாங்க கேட்க மாட்டோம் என்று சொல்வார்கள். ஆனா நீங்க கேளுங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். கண்களை மூடி கர்த்தருடைய வார்த்தை ஜெபத்தோடு கொஞ்ச நேரம், ஆண்டவர் ஒரு நிமிஷம் பேசினாலும் நமக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். அப்படிதானே? ஆமென். ஜெபத்தோடு கேட்போமாக. கமார ஷமக்கல்லாக்கன் டெக்கிமிஷ டோம அகோலாக்கன் டெக்கிமிஷ பாஸ்டர் மிலாட் ஜீசஸ் கிரைஸ்ட். பட்சபாதம் இல்லாதபடிக்கு எல்லார் மேலும் ஓ என் மழையை வருஷிக்கப்படுகிற உன் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நான் உனக்கு சொல்லுகிறதாவது. லகமார ஷமக்கல்லாக்கன் டெக்கிமிஷ டோம அஸ்டன் டெக்கிமிஷ பாலா அகோலாக்கன் டெக்கிமிஷ நஷ்டனிமிக்கிறான். எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும், அக்கிரமக்காரனாக இருந்தாலும், அநியாயக்காரனாக இருந்தாலும், இவன் இப்படி இப்படி என்று பிரித்து பாகுபாடு பார்க்கிற தேவன் நான் அல்ல. ஷப்பகலக்கன் டெக்கிமிஷ டனிமி. தேவனிடத்திலே பட்சபாதம் இல்லை. லோ ரபா ஷமக லகன் டெக்கிமிஷ டம் பக லகன் டெக்கிமிஷ ம அகோ லகன் டெக்கிமிஷ டம் பசன் டெக்கிமிக்கரபா. இந்த உலகத்தில் என்னை வந்தபொழுது என்னை சுற்றித்த மக்கள் யார் யார் எப்படிப்பட்ட எனக்கு நன்றாக தெரியும். லமர ஷமக லகன் டெக்கிமிஷ டோம அகோ லகன் டெக்கிமிஷ டம் பசன் டெக்கிமிக்கரா. ஆதலால் அவர்கள் பொல்லாதவன் என்று நினைத்து அவர்கள் நான் உதறி தள்ளினேன்னா ஷம அகோ லகன் டெக்கிமிஷ டோ பக லகன் டெக்கிமிஷ ல அகோ டெக்கிமிஷ பக்கன் டெக்கிமிஷ டென்மிக்கிறா. என்னுடைய அன்பின் நிமித்தம் தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை அக்கிரமக்காரர்களை ரட்சிப்பதற்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்தேன். ஷோம ஹேஸ்டன் டெக்கிமிஷ பாக்கல் லகன் டெக்கிமிஷ கிளா ஹேஸ்டன் டெக்கிமிஷ டென்மிக்கிறபா. அந்த அன்பின் நிமித்தமாக பாவிகளை ரட்சிக்க இறங்கி வந்த நான் லமார ஷமக லகன் டெக்கிமிஷ டோ ப லவ லம கமா ஓகோ டெக்கிமிக்கரா. நீ கொலைகாரன், நீ கொள்ளைக்காரன், நீ துணிகரமுள்ளவன், நீ வேசிக்கல்லன், குடிகாரன் சொல்லி ஒதுக்கி தள்ளுவேனா? லமார ஷமகல கண்டிக்கு மிஷ டோம ஆஸ்டன் டெக்கு மிஷ பாக்கல்ல கண்டிக்கு மிஷ கிளாஸ் மிக்கரபா. எல்லாரும் ஒன்று போல் நேசித்து என்னோட அன்பை வெளிப்படுத்தின தேவன் நான். லமார ஷமகல கண்டிக்கு மிஷ டோம அகோ லகன் டெக்கு மிஷ ந அகோ ஆஸ்டன் டெக்கு மிஷ பாக்கல்ல கண்டிக்கு மிஷ டென் மிக்கரபா. பாவியாக என்மேல் கிருபையாக இருந்துன்னு அவன் தான் உண்மையாகவே ஆசீர்வதிக்கப்பட்டான். லகமார ஷமக லகன் டெக்கு மிஷ டோ பேக்க லகன் டெக்கு மிஷ ம ல ஆஸ்டன் டெக்கு மிஷ கிளாஸ்டன் டெக்கு மிக்கரபா.
நீ விரும்புகிற கன மகிமை ஐஸ்வர்யம் என்னிடத்தில் மட்டும்தான் உண்டு. அந்த எசேக்கியாவுக்கு எப்படிப்பட்ட கன மகிமை ஐஸ்வர்யத்தை கொடுத்தேன்னு உனக்கு நன்றாக தெரியும். கமார ஓ லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். மற்ற என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய தாசர்களுக்கு நான் எப்படிப்பட்ட கன மகிமை ஐஸ்வர்யத்தை கொடுத்தேன் உனக்கு நன்றாக அறிந்திருக்காரே அல்லவா? லக்கமார சமக்க லக்கன் டெகிமிஷ டம ஆஸ்டன் டெகிமிஷ லா ஆஸ்டன் டெகிமி. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் என்பதை நீ ஏன் மறந்து விட்டாய்? லக்கமார சமக்க லக்கன் டெகிமிஷ போ லா ஆஸ்டன் டெகிமிஷ பக்கன் டெகிமிஷ கிளாஸ் டெகிமி கரபா. இந்த இம்மைக்குரிய மகிமைக்குரிய எல்லா விதமான ஐஸ்வர்யம் நிறைவாய் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன். லமார சமக்க லக்கன் டெகிமிஷ டோ உன்னை எல்லா பிரச்சனையும் விடுதலையாக்குற தேவன். கமார சமக்க லக்கன் டெகிமிஷ டோ மே ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெகிமி. உனக்கு எல்லாவற்றையும் ஜெயம் கொடுத்து நன்மை நிரப்புகிற தேவன். லா லமார சமக்க லக்கன் டெகிமிஷ டோ மே ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ். ஓ, உன்னை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றி உன்னிலே நான் மகிமைப்படுகிற தேவன். லக்கமார சமக்க லக்கன் டெகிமிஷ போ லக்க ஆஸ்டன் டெகிமிஷ ஆஸ்டன் டெகிமிஷ கிளாஸ் டெகிமி. உன் பிரச்சனை எல்லாவற்றையும் மூட்டை கட்டி விட்டு என் பாதத்தில் அமர்ந்திரு. கமர சமகலகன் டெகிமி அக்கனதருவி அந்த ரபக்கரபா. நீ விரும்புகிற விடுதலையும் ஜெயத்தையும் ஆசை கட்டளையிடுவேன், உன்னிலே நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமென். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தை மூலமாக சுருக்கமாக பேசினால் உங்களுக்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்துருக்க உண்மையாக விசுவாசிக்கிறேன். இது முழுக்க முழுக்க இயேசப்பா உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை. இன்னைக்கு ஏராளமான காரியங்கள் உண்டு, ஏராளமான ஊழியக்காரர்கள் உண்டு. கடைசி காலம் கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கள்ள கிறிஸ்துக்களாக நிரம்பியிருக்கிற காலம். அப்படிப்பட்ட ஏராளமான இருக்க எல்லாரும் எனக்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தைன்னு சொல்லுகிறாங்க. ஏமாந்துடாதீங்க. ஆனால் அவைகள் மத்தியிலே எங்கள் மூலமாக கொடுக்கிற இந்த வார்த்தை முழுக்க முழுக்க இயேசப்பாவுடைய வார்த்தை. இது உண்மையாக செவி கொடுங்கள். அதே நேரத்தில் எங்கள் மூலமாக இயேசப்பா கொடுக்கப்பட்ட உண்மையான சத்தியத்துக்கு கீழ்ப்படிங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை ஞானஸ்நானம் பெற்று பூரண அபிஷேகத்தை புத்தியுள்ள கனிகளை போல பெற்று ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தம் தான் கடைசி கால சத்தியம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி காலத்தில் ஆண்டவர் வெளிப்படுத்துகிற கிருபையாக வெளிப்படுத்துகிற சத்தியத்துக்கு உண்மையாக நீங்கள் கீழ்ப்படிந்து நீங்கள் மனவாட்டியாக முத்தரிக்கப்பட உங்கள் அன்போடு நான் அழைக்கிறேன். என்ன உதவி வேண்டுமா கேளுங்கள். உங்களோடு நாங்கள் தொடர்பு கொள்ள ஆசைப்படுகிறோம். ஜெபிப்போமா? லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட், எங்கள் அன்பின் பிதாவாகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த கடைசி காலத்தில் இயேசப்பா நீர் தான் நித்திய பிதா. எங்கள் ஒரே ஒரு தேவன் உண்டு, அவர் இயேசு கிறிஸ்து. அவர் தான் எங்கள் பிதாவாகிய தேவன் என்பதை எல்லாரும் அறிந்து கொண்டு நீர் கொடுக்க ஆவிய பரிசுத்தாவிலே நிரம்பி எல்லாரும் அந்த பூரண அபிஷேகத்தை பெற்று ஆண்டவரே மீட்கப்படும் நாளுக்கென்று அந்த முத்திரையை பெற்று வருகைக்கு ஆயத்தமாக கர்த்தர் கிருபை செய்யும். புத்தியுள்ள கனியில் கொடுக்கப்பட்ட பூரண அபிஷேகத்தை நீர் கொடுப்பீராக.
புத்திலாத கனியில் கொடுக்கப்பட்ட காரியத்தை இந்த பிள்ளைகள் அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. தவறான உபதேசத்தை பிடித்துக்கொண்டு புத்திலாத கனிகளைப் போல் அந்த பூரண அபிஷேகத்தை பெற்று தவறிவிடக்கூடாதப்பா. நான் கேட்ட வார்த்தையின்படியாக ஆண்டவரே தொடர்ந்து கொடுக்கப்பட்ட வார்த்தை நிமித்த வார்த்தையில கேட்டு உண்மையான சத்தியத்தை அறிந்து அந்த பூரணமான ஏசப்பா உம்முடைய ஆவியாகிய பூரண அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாகட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், தொடர்ந்து கரம் பிடித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.